அனைவருக்கும் வணக்கம். நேற்று மாலை நமது யூடியூப் சார்பாக வந்து ஒரு வீடியோ வெளியிடப்பட்டது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் இந்த குறிப்பன்குளம் அப்படிங்கிற ஒரு சேகரத்தில் உள்ள ஆயர் வந்து கன்னிமரியாள் சபை அப்படிங்கிற ஒரு சபைக்கு அடக்க ஆராதனைக்கு தாமதமாக சென்று ரூபாய் 3000 வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொண்டு வந்து விட்டார் என்று சில தரப்பிலிருந்து நம்மை தொடர்பு கொண்டதுனால இதுபோல் ஒரு அநியாயம், அதாவது சகிக்க முடியாத ஒரு தவறு அப்படின்னு சொல்லி நம்ம உணர்த்தப்பட்டதால் வந்து அந்த வீடியோவை வெளியிட்டிருந்தோம். ஆனால் தற்பொழுது அந்த சம்பந்தப்பட்ட ஆயர், அந்த குறிப்பன்குளம் சேகரத்தின் ஆயர் வந்து என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு தன்னுடைய விளக்கத்தை மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. ஐயா அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, 3000 வாங்கினது உண்மை, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நான் எனக்காக வாங்கலை, கொயர் வந்து போட வந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணோம், அந்த கொயர் ஃபீஸ் அப்படிங்கிறதுல தான் அந்த 3000 ரூபாய் வாங்கணும்னு சொல்லி நம்ம நாங்கள் அவங்க தெரிவித்தாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா எனக்கு சொல்லப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா 4 மணிக்கு அடக்கணும்னு சொன்னாங்க. நான் 4:05க்கெலாம் அங்கே என்ன பண்ணிட்டேன், போயிட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, தன்னுடைய விளக்கத்தை சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, தான் வந்து எந்த அணிலையும் கிடையாது, இரண்டு அணிலையும் கிடையாது, நான் ரொம்ப நியூட்ரலாகவே இருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய, அதாவது இந்த எந்தெந்த சபைக்கு போகிறேனோ அந்த சபையோட அந்த வரலாற்று நிகழ்வுகளை நம்மளோட நான் புக்காக கூட எழுதிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லப்பட்ட தகவல் அனைத்துமே தவறானதுன்னு சொல்லி தன்னிலை விளக்கம் கொடுத்தார். நமது திருமண்டலங்களில் ஒரு மாற்றம் வர வேண்டும், அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற ஆயர்மார்கள் வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக தான் அந்த வீடியோவை, எந்த வீடியோவை நான் என்ன பண்ணுறேன், வெளியிடுறேன். ஆனால் இன்னொன்று நம்ம நாட்டில் சொல்லுவாங்க, 100 குற்றவாளிகள் விடுவிக்கப்பட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா இந்த மறுப்பு வீடியோவை நான் வந்து உங்களுக்கு வெளியிடுறேன். மறுப்பு வீடியோ அப்படின்னா நான் கேள்விப்பட்டதை நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய யூடியூப் சேனலில் சொன்னதை வந்து பார்த்திங்கன்னா இந்த குற்றம் செய்ததாக சுட்டிக்காட்டப்பட்ட அந்த ஆயர் தரப்பிலிருந்து என்னிடத்து பேசுனதை நான் என்ன பண்ணுறேன், நான் சொல்கிறேன். இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடந்ததுன்னு சொல்லி எனக்கு தெரியாது. இப்பொழுது யார் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரு தரப்புக்கு நடந்த அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த கவுன்சில் சேர்மனோ இல்லைன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போது பொறுப்பு பேராயராக இருக்கின்ற பேராயரோ என்ன பண்ணும், இரண்டு தரப்பையும் அழைத்து, அதாவது ஒன்றும் இல்லை, ஐயாவும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்ல ஐயமாக தான் திருறாங்க. ஆனாலும் அந்த தரப்பு சொல்லும்போது பார்த்திங்கன்னா நிச்சயமாக இந்த வீடியோ வெளியிட்ட பிறகும் அவங்க பேசினாங்க. பேசி சார் கரெக்டாக பேசியிருக்கீங்க, இப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் அதாவது என்னென்னா இது போன்று இனிமேல் தொடர்ந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம் நாங்கள் விரும்புகிறோம்னு சொல்லி தான் என்ன பண்ணாங்க சொன்னாங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அவங்களும் அதாவது தவறே நடக்கலை அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கல. அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா யாருடைய பெயரையும் சொல்வதில்லை. அதுபோல் பார்த்திங்கன்னா அந்த புகைப்படங்களையும் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிடுவேன். ஆனால் இந்த வீடியோவில் வந்து அந்த பேரை நான் சொல்லலை. பட் அதே நேரத்தில் அந்த புகைப்படத்தை நான் என்ன பண்ணிட்டேன்னா வெளியிட்டேன். அவங்க கொடுத்தனால தான் வெளியிட்டேன். நான் வந்து ஒரு மாற்றத்தை தேடி தொடர்ந்து மக்கள் மன்றத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். நமது திருச்சபைக்கு மாற்றம் வர வேண்டும் என்று இப்பொழுதும் நினைக்கிறேன், எப்பொழுதும் நினைப்பேன். அந்த ஸ்டாண்டில் உறுதியாக இருக்கேன். தொடர்ந்து நான் பேசுவேன். இன்னும் நிறைய நம்ம எனக்கு வந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்குது, இதை பேசுங்க அதை பேசுங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் கண்ணால் கண்டது, அதுபோல் பார்த்திங்கன்னா காதால் கேட்டதை ரொம்ப விசாரித்து தான் நம்ம வெளியிடுறேன். எனவே தயவு செய்து ஒருவேளை நான் அப்படி வீடியோ வெளியிட்டாலும் இதுபோன்று நீங்கள் உங்களுடைய விளக்கத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்கள் தரப்பு விளக்கத்தையும் நியாயத்தையும் நான் வெளியிடுவேன். இப்போ கூட அந்த வீடியோவை நான் ப்ரைவேட்டில் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் அந்த குறிப்பிட்ட சபையினர் சொன்னது என்னென்னா, நாங்கள் இனிமேல் இந்த சர்ச்சுக்கே வரமாட்டோம், இந்த சபையை விட்டு நாங்கள் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதாக நான் என்ன பண்ணுறேன் கேள்விப்பட்டேன். ஸோ அப்படி ஒரு நிலை வர வேண்டாம். சம்மந்தப்பட்ட ஆயர் தயவு செய்து நீங்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்து பார்த்து அந்த இறந்த ஐயாவோட அந்த 16 நாள் விசேஷத்தில் கூட ஐயா கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொன்னாங்க. என்கிட்ட யாரும் சொல்லலை, நான் அதெல்லாம் கலந்துக்கல, நான் எப்போனாலும் கலந்துக்கிற தயாராக இருக்கேன் நாங்கள். ஸோ தயவு செய்து அந்த குடும்பத்தை சந்தித்து ஒரு நல்ல ஒரு மனிதரை இழந்த அந்த குடும்பத்திற்கு நீங்கள் ஆறுதலாக இருக்கும்படியாக, உங்கள் ஊழியத்தை இன்னும் உற்சாகமாக செய்யும்படியாக வருகின்ற திருமண்டல தேர்தலில் நீங்களும் ரொம்ப நியூட்ரலாக இருந்து இந்த திருமண்டலத்துக்கு நீங்கள் சார்ந்திருக்கின்ற திருச்சபைக்கு ஒரு நல்ல ஆயராக நல்ல பெயரை எடுத்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ நான் வெளியே பேசும்போது பார்த்தீங்கன்னா 12:30. ஸோ இருந்தாலும் எனக்கு தூக்கம் வராது. கடந்த வீடியோலேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயரை பற்றி பேசியிருந்தது மட்டும்தான் தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய உண்மையாகத்தான் அனைவருக்கும் உணர்ந்திருப்பீர்கள். எனவே தொடர்ந்து பேசுவேன். மூச்சு காற்று நின்றாலும் மாற்றம் வரும் வரை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பேன். அனைவருக்கும் வணக்கம்.